நல்லா வீடை கட்டி கொடுங்க.
சூப்பராக பண்ணி கொடுத்துறேன்.
நல்லா டிசைனா பண்ணணும்.
சூப்பராக இன்னைக்கு இருக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மாடலில் நான் உங்களுக்கு பண்ணி தரேன்.
டுவெண்ட்டி ஃபோர் மாடல்ல பண்றீங்களா?
அடுத்த வருஷம் சூப்பராக பண்ணிடலாண்ணே, பண்ணிடலாம் பண்ண
கண்ணாடி எல்லாம் நல்லா நல்லா வச்சு நெகு நெகுன்னு பண்ணணும். அப்படி நல்லா போடுங்க. அதே மாதிரியே டிசைன்ல அப்படி அந்த ரிவர் வியூ அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, ஆமா, அது மாதிரி வீட்டுக்கு நடுவுல அந்த ரிவர் வியூ வர மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்க தம்பி.
ரிவர் வியூவா? நம்ம ஊரில் வீட்டுக்கு நடுவில் ஆறு ஓடுற மாதிரியா பண்ணிடுவோம்.
ஆறு வர்ற மாதிரி ஒரு டிசைன் பிளானா தம்பி?
வாங்க, இந்த பிளான் பார்த்துருங்க. ஆமாண்ணே, இதான் பிளான். நீங்கள் பார்த்துட்டீங்க ஆல்ரெடி.
பிளானு நல்லா இருக்கு.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்து பார்க்கிங்கு.
சரி, ஆ சரி,
பார்க்கிங் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ உங்கள்கிட்ட கார் இப்போ இல்லை, நாளைக்கு நீங்கள் பெரிய கார் வாங்கலாம், இன்னோவா மாதிரி எடுத்து நிறுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ கரெக்டு தான். ஆ ஆமாம் ஆமாம், வாங்குவேன் வாங்குவேன்.
ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்னு தான் போட்டிருக்கேன்.
ஆ
இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பாத்ரூமு இந்த சைடு போனீங்கன்னா ஹால் வருது.
சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னண்ணே, இங்கே தான் போர்ட்டிக்கு வந்து இந்த இடத்துல வந்துடும். இது உங்கள் பெட்ரூம் வச்சுருக்கேன். இது master bedroom with attach bathroom.
ஆ ஆ ஆ
ஏன்னா இப்போ ஜென்ரலாக வெளியில் இருந்து சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா வெளியில் ஒரு பாத்ரூம் சின்னதாக கட்டியிருக்கு.
ஆமாம், வேணும்ல, எல்லாமே இதில் இருக்கு இப்போ.
அந்த மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆமாண்ணே, நீங்கள் கேட்டது எல்லாமே பண்ணியிருக்கேனே. ஆமாம், டிசைன் மட்டும் நீங்கள் பார்த்து.
சரி, இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பத்து லட்ச ரூபா முடிச்சு கொடுத்துருவீங்க.